குருவே உங்களுக்கு வந்து திராட்சை பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ற அப்படி. உடனே அதை கழுவி அதை வாஷ் பண்ணி அவருக்கு வந்து சாப்பிட கொடுக்குற அப்படி. லாஸ்ட் ஸ்டேஜ் அவரை சாப்பிட்றாரு. அப்புறமா அவங்க வந்து மற்ற சுத்தி நிக்கிறவங்க இறுதி நிமிடங்கள் ஆயிடுச்சு, அந்த இறுதி நொடிகள் வந்து ஏன் குருஜி வந்து நீங்க என்ன ஏதாவது சொல்றீங்களா அப்படின்ட்டு எல்லாருமே கேக்குறாங்க. திராட்சை பழம் ரொம்ப இனிப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அந்த பிரசன்ட்ல அவரு வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த வந்து வந்து அந்த அந்த கணத்தில் வாழ் அப்படிங்கிற வேற எதையுமே அவர் நினைக்கல. வரப்போற மரணத்தையோ இல்ல நாம இன்னும் பாக்கி வச்சுட்டு போற ஏதாவது மிச்சம் அது எதுவுமே அவர் வந்து ஷேர் பண்ணல. அந்த கணத்துல என்ன அவர் திராட்சை கொண்டு வந்து கொடுத்தாரு, திராட்சை பழம் மிகவும் இனிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உயிர் போயிடுச்சு. இந்த கதை வந்து எனக்கு எப்பயோ நான் படிச்சேன். அதுதான் அந்த ஆர்ட் ஆஃப் லிவிங்னுடைய இது என்னன்னா அந்த